தமிழ் சினிமா உலகில் பிரபலமான நடன கலைஞராக திகழ்ந்தவர் ராம்ஜி. இவர் சென்னையை சேர்ந்தவர். இவர் நடன கலைஞர் மட்டுமில்லாமல் நடன இயக்குனர், நடிகர் என பன்முகத்திறன் கொண்டவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அஜித் நடிப்பில் வெளிவந்த காதல் கோட்டை என்ற படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் வீரபாண்டிய கோட்டையிலே, கண்ணெதிரே தோன்றினால், உனக்காக மட்டும், பெண்ணின் மனதை தொட்டு, சமஸ்தானம், தோஸ்து போன்ற பல முன்னணி நடிகர்களின் படங்களில் நடிகராகவும் நடன இயக்குநராகவும் பணியாற்றியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இவர் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் சில படங்களில் பணியாற்றியிருக்கிறார். பின் சினிமாவில் வாய்ப்புகள் குறைய தொடங்கியவுடன் ராம்ஜி அவர்கள் தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்க தொடங்கினார். அதிலும் இவர் நடித்த ரமணி விஸ் ரமணி மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் பாராட்டு பெற்றது. தற்பொழுது இது தொடர்பான காமெடி எல்லாம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இவர் தமிழ் மொழியில் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி போன்ற பிற மொழி படங்களிலும் பணியாற்றியிருக்கிறார். கடைசியாக இவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகி இருந்த வள்ளி என்ற தொடரில் நடித்திருந்தார். தற்போது இவர் சீரியலில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில நடிகர் ராம்ஜியின் குடும்பம் குறித்து தகவல் ஒன்று தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் ராம்ஜி அவர்கள் அம்ருதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர் பிரபல ஆடை வடிவமைப்பாளர் ஆவார். இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். பின் kamal நடிப்பின் போது உருவாகி வரும் இந்தியன் டூ என்ற படத்திலும் அம்ருதா ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். இந்த படத்தை பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்குகிறார். பல பிரச்சனைகளுக்கு பிறகு இந்த படம் தற்பொழுது உருவாகி இருக்கிறது. இதனை அடுத்து kamal நடிப்பில் தற்பொழுது உருவாகியிருக்கும் தக்லைஃப் என்ற படத்திலும் அமிர்தா ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். இந்த நிலையில இவர்களுடைய குடும்ப புகைப்படம் தான் இணையத்தில் பயங்கர வைரலாகி வருகிறது. இதை பார்த்த பலரும் இவர்தான் ராம்ஜியின் மனைவியா என்று ஆச்சரியத்தில் கமெண்ட் செய்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.